Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படின்னு இன்னைக்கு காலையில ஊடகங்கள்ல ரெக்கை கட்டி பறந்தது அந்த செய்தி. ஆனா அந்த மாதிரியான அறிவிப்பு எதுவும் வரல. தேசிய ஊடகங்கள் முதல் கொண்டு இன்றைக்கு அந்த டாபிக் தான் அதிகமா விவாதிச்சாங்க. துணை முதலமைச்சர் எப்ப கொடுக்க போறாங்க, அதுக்கான கால முடிவு பண்ணிட்டாங்களா, இல்ல இன்னும் காலம் நீளுமா?
உதயநிதி ஒரு அதிர்ஷ்டக்காரர். ஏன்னா முதல் முறை எம்எல்ஏ ஆகிறார், முதல் முறை அமைச்சராகிறார். அந்த முதல் முறை அமைச்சரான உடனே முதல் முறையாக துணை முதலமைச்சராக போகிறார். எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதலமைச்சர் என்ற ஒரே காலகட்டத்தில் இந்த வாய்ப்பு யாருக்குமே கிடையாது. அப்படிப்பட்ட வாய்ப்பு இவருக்கு கிடைக்க போகிறது. ஆனா இந்த வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதமே நடக்க வேண்டியது. நாள் குறித்து விட்டார்கள், எல்லோரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் ஏற்க மறுத்து விட்டார். வேண்டாம், இப்போ நாடாளுமன்ற தேர்தல் கழித்து பார்த்துக் கொள்ளலாம் என்று ஒதுக்கி வைத்து விட்டார். சரி, நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி முடிந்தவுடனே ஜூன் மாதம் ஒரு நாள் குறிக்கப்பட்டது. மே மாதம் அந்த முடிவு வந்த பிறகு உடனடியாக துணை முதலமைச்சராக போகிறார் என்று அடிபட்டது. அந்த மாதிரி செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வந்து விட்டால் அவரையும் சேர்த்து அமைச்சராக்கி விடலாம் என்று நாட்கள் தள்ளிக்கொண்டே வந்தன. இந்த முறை செப்டம்பர் முப்பதாம் தேதி அவர் வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருகிறது. மேபி அந்த செப்டம்பர் முப்பதுக்கு பிறகுதான் மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்த வேளையில் இன்று ஆங்கில பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் ஒரு ட்வீட் போடுறார். என்ன போடுறாருன்னா, அமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சராக போகிறார், நான் கேள்விப்பட்டேன், அது உறுதி, வாழ்த்துக்கள் போடுறார். அது இன்னைக்கு காலையில ஒரு பதினொன்றரை மணிக்கு அந்த அறிவிப்பு வரும்னு போடுறார். அவர் போடும் மணி பத்து மணி. ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் அறிவிப்பு வரும்னா எல்லாம் காட்டு தீயா பரவுகிறது. எல்லா மீடியாக்களும் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்றாங்க. அப்புறம் இன்று உதயநிதி இன்று சென்னை கோட்டுப்புறத்தில் இருக்கிற அண்ணா நூற்றாண்டு லைப்ரரியில ஃபங்க்ஷன்ல இருக்காரு. வெளியே வந்த பிறகு அவரை கேட்கிறாங்க, தெரியாதுங்கிறாங்க. இதற்கிடையில் அறிவாலயத்தில் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடக்கிறது. சோ இந்த கூட்டமே எது கூடுகிறார் என்றால் ஏதோ அறிவிப்பு வரப்போகிறது என்றார்கள். அது குறித்து விசாரித்தால் காஞ்சிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொள்கிற ஒரு முப்பெரும் விழா இன்னொரு செய்கிறார்கள் திமுக அப்படி சொன்னாங்க. சோ எனக்கு தெரிந்த வரையில் இந்த துணை முதலமைச்சர் பதவி தள்ளித்தான் போக போகிறது என்று நானும் கருதி கொண்டிருந்தேன். இந்த நிலையில் மாலை ஆறு மணிக்கு மேல் ஒரு சில தகவல் வருகின்றன. என்னன்னு பாத்தீங்கன்னா, துணை முதலமைச்சராக போகிற உதயநிதிக்கு யார் செக்ரட்டரி, புதிய செயலாளர்கள் யார் யார் என்ற பெயர்கள் அடிபடும் போது அவர் பிரதீப் யாதவை தேர்ந்தெடுத்து விட்டார் என்ற ஒரு தகவல் வருகிறது. அதை தொடர்ந்து விசாரிக்கும் போது துணை முதலமைச்சர் பதவி உறுதி, சில போர்ட்போலியோ அவர் கொடுக்கப்படும். பதினெட்டாம் தேதி நாள் சரியில்லை, பிரதமை, இந்த நாளில் துணை முதலமைச்சர் பதவி ஏற்பது சரியாக இருக்காது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதற்குள் வந்து அவருக்கு செயலாளர் யார் என்று பேச்சுவார்த்தையில் இறங்கி பிரதீப் யாதவ் ஐஏஎஸ் தேர்வு செய்யப்பட்டு விட்டார் என்ற ஒரு தகவல் கோட்டை வட்டாரத்தில் உலவுகிறது. சோ கோட்டை வட்டாரத்தில் பிரதீப் யாதவ் ஐஏஎஸ் செக்ரட்டரியாக வருவார் என்று சொன்ன பிறகு விசாரித்தால் துணை முதலமைச்சராகிற பதவி வியாழக்கிழமை பத்தொன்பதாம் தேதி அல்லது இருபதாம் தேதி இந்த இரண்டு நாட்கள் நடக்கும் என்கிறார்கள். இந்த இரண்டு நாட்களில் இல்லை என்றால் அடுத்து சில நாட்கள் நடக்கும் என்கிறார்கள். காஞ்சிபுரம் இருபத்தி எட்டாம் தேதி நடக்கிற முப்பெரும் விழா, கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கிற அந்த விழாவிற்கு முன்பாக துணை முதலமைச்சர் பதவி பட்டம் சூட்டப்படும் என்று நம்பிக்கையான வட்டாரங்கள் சொல்கின்றன. இது வந்து கவர்னர் கிட்ட போக வேண்டியதில்லை. ரெண்டு போர்ட்போலியோ அடிஷனல் ஆகலாம், இரண்டு செக்ரட்டரிகள் கூடுதலாக வரலாம். எனவே அவருக்கு வந்து இந்த எட்டு மாதமாக நிலவி வந்த பரபரப்பு, இந்த லாங் கண்டென்ட், ஒரு கண்டென்ட்டுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்கும், ஒரு பரபரப்பு செய்தி அடங்கிவிடும். ஆனால் ஜனவரியிலிருந்து இந்த செப்டம்பர் வரை தொடர்கிற துணை முதலமைச்சர் பதவிக்கு வெகு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று நான் கருதுகிறேன். இரண்டு நாட்களில் பத்தொன்பது செப்டம்பர் அல்லது இருபது செப்டம்பர், இந்த இரண்டு நாட்களில் துணை முதலமைச்சர் பதவியை அவர் ஏற்கப் போகிறார் என்று தெரிகிறது.
இன்னைக்கு இந்த செய்தி ரொம்ப அதிகமா வேகமா பரவுன நேரத்துல நீங்க சொன்ன மாதிரி உதயநிதிக்கு வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு வெளியே வரும்போது செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்கறாங்க, துணை முதலமைச்சர் பதவி எப்போ அப்படின்றது. அது முதலமைச்சர் முடிவு செய்வார் அப்படின்றாரு. மத்தவங்க எல்லாம் சொல்றாங்கன்னு போது மத்தவங்களோட விருப்பத்தை சொல்றாங்க அப்படின்ற மாதிரியான பதில் அவர் சொல்லியிருந்தாரு. உதயநிதிக்கே ஒரு கிளாரிட்டியா இன்னும் ஆஹ் தெரியாம நிக்குதா அந்த செய்தி?
துணை முதலமைச்சர் அறிவிப்பு என்பது முதலமைச்சர் தான் அறிவிக்கணும், அதுதான் வந்து சரியானதும் கூட. இது வந்து எப்படியோ லீக் ஆயிடுச்சு. அதனாலதான் பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் அதை வந்து லீக் பண்ணிட்டார். ஒரு பத்திரிகையாளர் அவர் செய்தது சரி, ஆனால் அந்த மாதிரி வந்து உதயநிதி சொல்ல முடியாது. உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு கேட்கிறாரு. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த விஷயத்தை ஸ்டாலின் அறிவித்தால் தான், ஒரு அரசு செய்தி குறிப்பாக அறிவித்தால் தான், இல்ல முதலமைச்சர் அறிவிப்பு என்று நாளைக்கு செய்தி குறிப்பு வந்தால்தான் அது சரியாக இருக்கும். அதனால்தான் உஷாரா என்ன சொல்றாருன்னா, நீங்கெல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டுட்டு நீங்க விருப்பப்படுறீங்களான்னு கேட்கிறாரு திரும்ப திரும்ப. ஆனால் இந்த விஷயம் எப்படியோ கசிந்து விட்டது. இந்த இரண்டு நாட்களில் நடக்கலாம், பத்தொன்பது அல்லது இருபதாம் தேதி. அந்த விஷயத்தை உறுதிப்படுத்தாமல் அவர் சொன்னாலும் சிக்கல் வரும். அதனால வந்து நடப்பதற்கு இனி நாட்கள் கடத்த போவதில்லை, நடக்க போகிறது. அந்த வகையில் அவருக்கு மகிழ்ச்சி தான். அதுல ஒரு வார்த்தை சொல்றார், கடந்த முறை சொன்னதுதான், முதலமைச்சருக்கு நாங்கள் எல்லாம் துணையாக இருக்கிறோம், துணை அமைச்சர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போ தப்பிச்சாரு. அதே மாதிரி தான் இன்னைக்கும் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிந்தவரை இந்த அறிவிப்பு இன்னும் நாட்கள் கடத்துவதற்கு வாய்ப்பில்லை. வெகு விரைவில் அவர் துணை முதல்வராக போகிறார். அது நாளையா, நாளை மறுதினமா, அல்லது இன்னும் சில நாட்கள் தள்ளி போகிறதா என்பதுதான் உறுதியாக நமக்கு தெரியவில்லை.
முதலமைச்சர் ஏற்கனவே சொன்னது மாதிரி துணை முதலமைச்சருக்கான கோரிக்கை வலுத்திருக்கிறது, இன்னும் பழுக்கவில்லை என்று கூறியிருந்தார். இப்போது நீங்கள் சொல்வது பார்த்தாக்க அந்த துணை முதலமைச்சருக்கான விவகாரம் கனிந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கனிந்து விட்டார். ஆமா, அவர் வந்து அமெரிக்கா செல்வதற்கு முன்பு பழுக்கவில்லை என்றார். அமெரிக்கா சென்று வந்த பிறகு ஏர்போர்ட்ல சொன்ன வார்த்தை பத்திரிகையாளர்கள் கேட்ட போது என்ன சொன்னார்னா, அமைச்சரவை மாற்றம் இருக்குமா என்று நாங்கள் கேட்டோம் அப்படின்னு சொல்றார். அப்படி பார்க்கும்போது கனிந்து விட்டதாக அர்த்தம். உதயநிதி கனிந்து விட்டார்.
நன்றிங்க சார்.
நன்றி.